வணக்கம். இன்னைக்கு நவராத்திரி மூணாவது நாள். அது மாதிரி நம்ம இன்னைக்கு மூணாவது பெருமாளோட மூணாவது அவதாரமான வராக அவதாரத்தை பத்தி பார்க்க போறோம். வராகம்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பன்னீர் ரூபம்னு. பெருமாள் அதை எதுக்கு எடுத்தாரு என்னங்கிற கதையை இப்போ நம்ம பார்ப்போம். ஒரு முறை என்னாச்சு, ஹிரண்யாக்ஷன்னு ஒரு அரக்கன் அசுரன் வந்து என்ன பண்ணினா பூமாதேவிய கடலுக்குள்ள கொண்டு போய் வச்சுட்டான். அதை மீட்க பூமாதேவியை கடல்ல இருந்து கொண்டு வரதான் பெருமாள் வந்து வராகமூர்த்தியா வந்தார். சரி, இது எதனால என்னங்கிற கதையை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு முறை என்னாச்சு, இதுல பெருமாளை சேவிக்கிறதுக்காக வந்து என்ன பண்ணினா நாலு ரிஷிகள் வந்து வந்தா. அவ வரும்போது என்ன பண்ணிட்டா, வாயிற்காவலன் ஜெய விஜயர் கோவில்ல எல்லாம் நம்ம பார்ப்போம் இல்லையா, அவ ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டா, நீங்க வந்து பெருமாளை இப்ப போக கூடாது அப்படிங்கிற மாதிரி வாசல்ல தடுத்து நிறுத்திட்டா. உடனே அவளுக்கு கோவம் வந்துடுது அந்த நாலு ரிஷிக்கும். உடனே அவ என்ன பண்ணிட்டா, நீங்க ரெண்டு பேரும் அசுரர்களா பூமியில போய் பரப்பேள் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டா. உடனே அவளை பார்த்து பெருமாளுக்கு கஷ்டமாயிடுது, என்னோட வாயில் காவலனுக்கு இதுவாயிடுது இல்லையா, நீங்க கவலைப்படாதீங்க, அசுரர்களா இருந்தாலும் நீங்க என்ன இது பண்ணி நானே வந்து உங்களை அழைத்து உங்களை திருப்பி இங்க கூப்பிட்டுன்னு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிடுறான். அந்த அவ ரெண்டு பேரும் தான் ஜெய விஜயர்கள் தான் என்ன பண்ணினா, இரண்யாட்சன் இரண்ய கசிபுவா கஷ்யப முனிவருக்கு மகனா பிறந்தா. ரெண்டு பேரும் ரெட்டை குழந்தையெல்லாம் பிறந்திருக்கா. அப்போ என்ன ஆகுதுன்னா, இவ ரெண்டு பேரும் வந்து என்னன்னா பிறந்த உடனே பெருசா வளர்ந்துடுறா. ஹிரண்யாட்சனும் ஹிரண்யகசிபுவும். ஹிரண்யகசிபு என்ன பண்றான், பிரம்மாவை நோக்கி, ஹிரண்யகசிபு தான் அண்ணா, ஹிரண்யாட்சன் தம்பி. பிரம்மாவை குறிச்சு நிறைய தவம் பண்றான். பிரம்மா எப்பவும் போல வரம் கொடுத்துடுறாரு. உடனே என்ன ஆயிடுறது, அத அவனுக்கு வந்து நல்ல உலகத்தெல்லாம் ஆழற சக்தி வந்துடுத்து, எல்லாம் வந்துடுத்துன்னு அந்த ஆணவத்துல தம்பி என்ன பண்றான், எல்லாரையும் ரொம்ப ஹிரண்யாட்சன் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிடுறான். அவனுக்கு பயந்து எல்லா தேவர்களும் எங்கெங்கேயோ ஓடி போய் ஒளிஞ்சுன்றான். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது, ரொம்ப எல்லாரும் வருத்தப்பட்டு இருக்காச்சு. ஒரு நாள் இவன் என்ன பண்றான், வர்ண பகவான்கிட்ட போய் வம்பு இழுக்கிறான். உடனே வர்ண பகவான் சொல்ற, நீ வந்து உன்னோட இதை வந்து என்னால தாங்க முடியாது, நீ என்ன பண்ணு, உனக்கு சமமா போரிடணும்னா வ வராகமா பெருமாள் வந்து அவதரிக்க போறார், நீ வந்து அவரோடய வந்து இது பண்ணுங்க. அதுல இருந்து அவன் வந்து வராகமூர்த்தி எங்க இருக்காருன்னே இரண்யாட்சன் எல்லா இடமும் தேடிண்டே இருக்கான். அப்படி தேடிண்டே இருக்கும்போது என்ன ஆகுது, பெருமாள் பிரம்மா பாக்குறார், ஐயோ இவனோட ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபுவோட தொந்தரவு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு ஒரு யாகம் பண்ண ஆரம்பிக்கிறார். அந்த யாகத்திலிருந்து என்னன்னா வராகமூர்த்தி ஒரு கட்டை விரல் அளவுல வராகமா வெளில வர்றார். வந்த உடனே பெருசா வளர்ந்துடுறாரு. அவர் உடனே வந்து பூமாதேவிய இவன் அதுக்குள்ளேயே இவன் என்ன பண்றான், ஹிரண்யாக்ஷன் வந்து இவர் வரவே மாட்டேங்கிறார், வராகமூர்த்தி எங்க இருக்காருன்னே தெரியலையேங்கிறதுக்காக என்ன பண்றான், பூமாதேவியை சிறு இதுவாக்கி கடலுக்குள்ள ஒழிச்சு வச்சிடறான். இவர் வராகம் வந்த உடனே என்ன பண்ணிடுறார், பூமாதேவியை கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக கடலுக்கு உள்ளுக்குள்ள போயிடுறார். உடனே இவன் வந்து வேக வேகமா வரான். எங்க வேகமா வரேன்னா, இல்ல இல்ல அவர் வராகம் வந்துடுதுன்னு நான் கேள்விப்பட்டேன், அதனால நான் வந்து வராகமூர்த்தியோட நான் சண்டை போட போறேன் அப்படிங்கிறான். நாரதர் சொல்றார், அவர் எங்க இங்க இருக்கார், பூமாதேவியை தேடின்னு கடலுக்குள்ள போயாச்சு அப்படின்னு. உடனே சரின்ட்டு போனா பாதாள கடலுக்கு உள்ளுக்குள்ள வந்து அவர் வந்து என்ன பண்றார், வராகம் தானே பெரிய உருவத்தோட வந்து பூமாதேவி அப்படி தோண்டி தன்னோட கோரைப்பல்ல எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அந்த போது இவன் வரான், ரெண்டு பேருக்கும் பயங்கர சண்டை நடக்கிறது. ஒரு ஆயிரம் வருஷம் வரைக்கும் அந்த சண்டை நீண்டுன்னு இருக்கு. அந்த சண்டை முடிஞ்ச உடனே பெருமாள் என்ன பண்றாரு, அவனோட பெருமாளுக்கு என்ன அவனை அழிக்கிறது பெரிய விஷயமா, அவனோட காது பக்கத்துல இப்படி தொட்டு இது பண்ற உடனே அவன் பெரிய அவன் உருவம் மலையாட்டம் இருக்கிற உருவம் சரிஞ்சு அவன் செத்து போயிடுறான். இதோட வந்து என்னன்னா பெருமாள் வந்து வராக மூர்த்தியா கோரைப்பல்ல எடுத்துட்டு மேல வந்துடுறாரு. அது வந்த இடம் தான் வந்து ஸ்ரீமுஷ்ணம். அங்க வந்து வராகமூர்த்தியோட பெரிய கோவில்ல வந்து விசேஷமானது ஸ்ரீமுஷ்ணம். அடுத்தது நமக்கே தெரியும் வராக கஷேத்திரம் திருப்பதி. திருப்பதியில முதல்ல வந்து நம்ம வராகமூர்த்தியை தான் சேவிக்கணும். நிறைய பேர் அது பண்றது இல்லை, நேரத்து பெருமாளை தான் போய் சேவிக்கிறோம். அது வந்து அவரோட வராக கஷேத்திரம் தான். அந்த ரெண்டு இடம் ரொம்ப விசேஷம். அது வேற வந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா சித்திரை மாத தேய்பிறை பஞ்சமி அன்னைக்குதான் வந்து வராகமூர்த்தி அவதரிச்சார். இந்த இது இதுவாருது வராகமூர்த்தி வந்து முடிஞ்சதோட அந்த சண்டையோட வராக புராணம் முடிஞ்சிருது. வராக புராணம் கேட்கறவாளுக்கு நல்ல நிறைய நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவா. இப்ப வந்து நம்ம ஆத்துல குழந்தைகளுக்கும் வந்து வராகமூர்த்தினா என்ன அதை பத்தி எல்லாம் நம்ம வந்து அந்த அவதாரத்துல காமிச்சு குழந்தைகள்கிட்ட கேள்வி கேட்கணும். கேட்டா அவளுக்கும் நல்லா புரிய ஆரம்பிச்சிடும். வந்து அந்த இந்த இது ஒரு கதையும் சொல்லுவா. அதாவது என்னன்னா மாரீச்சன் வந்து பொன்மானா வந்தான் பாத்தீங்களா. பொன்மானா அவன் வரும்போது என்னன்னா மத்த மான் எதுவுமே வந்து அவன் பக்கத்திலேயே போலையாம், எல்லாம் வந்து அவன் வித்தியாசமா இருக்குன்னு. ஆனா பெருமாள் வராகமா வரும்போதும் வந்து என்னன்னா அந்த இதுல எல்லாரோட இப்ப மத்த இதுங்களோட சேர்ந்து அவளுக்கே வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவர் வந்து அந்த அவதாரம் பண்ணினார். அது ரொம்ப இதுலயே அவரோட எளிமை இதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த அவதாரம் ரொம்ப முக்கியமான இது. இது மாதிரி நாளைக்கு நம்ம நாலாவது அவதாரம் நரசிம்ம அவதாரம், அது இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் கதை. நாளைக்கு நம்ம அதை பார்க்கலாம். நாலாவது நாள் அந்த கதையை பார்ப்போம். இன்னைக்கு மூணாவது நாள் இதோட இது முடிஞ்சிடுத்து. இது மாதிரி கதைகள்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.